ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு உன்னதமான ஆசிர்வாதங்களை தருவார். தியான வசனம் எசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து வசனம் இரண்டு. உணவாக இல்லாத ஒன்றிற்காக நீங்கள் ஏன் பணத்தை செலவிடுகின்றீர்கள்? நிறைவு தராத ஒன்றிற்காய் ஏன் உங்கள் உழைப்பை வீணாக்குகின்றீர்கள்? எனக்கு கவனமாய் செவி கொடுங்கள், நல்லுணவை உண்ணுங்கள், கொழுத்ததை உண்டு மகிழுங்கள். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் உன்னதமான ஆசிர்வாதங்களை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உன்னதமான ஆசீர்வாதங்களை தந்து உங்களை ஆசீர்வதிக்க காத்திருக்கின்றார். அவருடைய சித்தத்தின்படி உங்களை ஆசீர்வதிக்குமாறு ஆண்டவரிடம் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் தேவைகளுக்கு ஏற்றவற்றை அவர் நிச்சயமாய் தந்தருள்வார். சிறப்பானவற்றை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அநேக நேரங்களில் நாம் மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்கிறோம் அல்லவா? மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை, புதிய கார் அல்லது புதிய வீடு அல்லது பதவி உயர்வு என்று எந்த விதத்தில் மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை கவனிக்கின்றோம். நண்பனுக்கு அல்லது தோழிக்கு கல்லூரி படிப்பில் இடம் கிடைத்தது போன்று ஏதாவது ஆசீர்வாதமாக கூட இருக்கலாம். அவர்கள் வாழ்க்கையை பார்த்த வண்ணம் உங்கள் ஆசீர்வாதம் வந்து சேர்வதற்காக நீங்கள் காத்திருக்கலாம். ஆண்டவரே, என்னுடைய இந்த சிறிய தேவை பூர்த்தியாகிவிட்டால் போதும், நான் திருப்தி அடைந்து விடுவேன், மகிழ்ச்சி அடைந்து விடுவேன், அது எனக்கு போதும், தயவு கூர்ந்து இதை மட்டும் எனக்கு தந்துவிடும் என்று நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். இது போன்று சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கின்றீர்களா? பிரியமானவர்களே, நான் உனக்கு கொழுப்பான பதார்த்தங்களை தந்து உன்னதமான ஆசிர்வாதங்களை தந்து ஆசீர்வதிப்பேன் என்று இன்று ஆண்டவர் உங்களிடம் கூறுகின்றார். நாம் சேவிக்கும் இறைவன் எவ்வளவு அன்புள்ளவர், எவ்வளவு உதாரண உதாரண குணமுள்ளவர். ஆம், ஆண்டவர் சிறந்தவற்றையே தந்து உங்களை ஆசீர்வதிக்கின்றார். ஆகவே இன்றிலிருந்து ஆண்டவரே, உம் சித்தத்தின்படியே என்னை ஆசீர்வதியும் என்று ஜெபியுங்கள். உங்கள் தேவைகளுக்கு ஏற்றவற்றை அவர் நிச்சயமாய் தந்தருள்வார். சிறப்பானவற்றை, உன்னதமான ஆசீர்வாதங்களை, கொழுப்பான பதார்த்தங்களை உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். அதற்காக அவரை சோஸ்தரிப்போம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவராகிய இயேசுவே, இன்று தந்திருக்கும் வாக்குத்தத்தத்தின்படி என்னை ஆசீர்வதிப்பதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன்.
என்னுடைய வாழ்க்கையை உம் அன்பின் கரங்களுக்குள் முற்றிலுமாக சமர்ப்பிக்கின்றேன். உம்முடைய சித்தத்தின்படியே என்னை ஆசீர்வதியும். நீர் என்னை சிறப்பான விதத்தில் ஆசீர்வதிப்பீர் என்பதை நான் அறிந்திருக்கின்றேன். என்னை பற்றிய உம் நினைவுகள் நன்மையானவையாகவே உள்ளன. என் தேவைகளுக்கேற்ற வண்ணம் நான் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் விரும்புகிறதற்கும் மிகவும் அதிகமாகவும் நீர் என்னை ஆசீர்வதிப்பீர். எல்லா மக்களுக்கும் முன்பாக என்னை ஒரு சாட்சியாக நிறுத்துவீர். தலைமுறை தலைமுறையாய் நிலைத்திருக்கும் உன்னதமான ஆசீர்வாதங்களை எனக்கு தந்தருள்வதற்காக உமக்கு சோஸ்தரிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.